أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனை புகழ்கின்றேன், அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் வென்றிருக்கின்றேன். யாருக்கு அல்லாஹ் நேரான பாதையை காட்டிவிட்டானோ அவர்களை வழிகெடுத்துவிட யாராலும் முடியாது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லையோ, வழிகேட்டிலேயே விட்டுவிட்டானோ அவர்களை நேர்வழிப்படுத்தவும் யாராலும் முடியாது. வணக்கத்துக்கு தகுதி பெற்ற நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். உங்கள் முன் சாட்சி பகர்கின்றேன். அகிலத்துக்கு ஒரு அருட்கொடையாம் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியானும் இறுதி தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன், சாட்சி பகர்கின்றேன். புனித ஜும்மாவை நிறைவேற்ற வந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக எடுத்து நடக்குமாறும் எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்குமாறு தவிர்ந்திருக்குமாறு அல்லாஹ் ஏவி இருக்கின்றானோ அவற்றையெல்லாம் விட்டு தவிர்ந்து இருக்குமாறும் முதன் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவா எனும் இறை அச்சத்தை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வின்டர் சீசனை பொறுத்தவரையில அதிகமான மக்கள் நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நோய்வாய்ப்படக்கூடிய நேரத்துல அந்த நோய் வாய்ப்பட்ட மக்கள் அதை எவ்வாறு அணுக வேண்டும், இஸ்லாத்தின் அடிப்படையிலே ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் என்னென்ன காரியங்கள் அவர் செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் தடுக்கிறது என்ற சில செய்திகளை இன்றைய ஜும்மா பிரசங்கத்தில் படிப்பினையாக பெற்றுக்கொள்வோம்.
எங்களுக்கு தெரியும், இந்த நோயை பொறுத்தவரையில உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனுஷனுக்கு சொல்ல இயலாது நான் நோய்வாய்ப்படாதவன், எனக்கு எந்த நோயுமே வரலன்னு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு மனிதரையுமே காண முடியாது. நபிமார்கள் தொடக்கம் எல்லாருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையான நோய்க்கு நோய்வாய்ப்பட்டிருப்பதை பார்க்கலாம். என்ன ஒன்றுன்றால் ஒவ்வொருத்தருக்கு இடையில ஒரு வித்தியாசம் இருக்கலாம். எனக்கு வந்திருக்கக்கூடிய அளவுக்கு இன்னொருத்தருக்கு வந்திருக்காது. ஒருத்தருக்கு கொஞ்சம் அதிகமான நோய்கள் வந்திருக்கும், ஒருத்தருக்கு அதிகமான காலம் நோயிலே அவர் நீடிக்கக்கூடியவராக இருப்பார், ஒரு சிலருக்கு வந்து குறைந்த காலத்திலே அவர்கள் நோய் குணமாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி வித்தியாசமான அளவிலே நோய்கள் வந்திருக்குமே தவிர நோய்கள் வராமலே இருக்கும் என்று யாருக்குமே சொல்ல இயலாது. ஆனால் இந்த நோய் வார நேரத்துல இஸ்லாம் என்ன அடிப்படையை சொல்லுது என்றதை நாங்கள் அறிந்து வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அந்த நோய்வாய்ப்படக்கூடிய நேரத்தை அதை அந்த நோயை கூட எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த நோயை கூட எங்களுக்கு மறுமை வெற்றிக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் இந்த நோய்வாய்ப்படக்கூடிய நேரத்துல மனுஷன் பலகீனமாகிறான். அந்த பலகீனமாக இருக்கக்கூடிய நேரத்துல சில முடிவுகள் எடுக்கிற நேரத்துல அது இணை வைக்கக்கூடிய முடிவுகளை கூட மக்கள் எடுக்கிறத பார்க்கலாம். அந்த நோயுடைய காரணத்தால அந்த நோய்க்கு எப்படியாவது ஒரு மருத்துவம் செய்யணும், எதையாவது செஞ்சு இந்த நோயை குணமாக்கணும் என்ற ரீதியில அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய சில விஷயங்களை கூட முஸ்லீம்களும் கூட செய்வதை பார்க்கலாம். ஆனா அந்த விஷயங்கள் நாங்கள் தெளிவாக பிரித்து அறிந்து கொண்டோம்னு சொன்னால் என்ன விஷயங்கள் நோய் வந்தால் ஒரு மனுஷன் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை எது எதெல்லாம் செய்யலாம், எது எதுவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் விளங்கி கொண்டோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த நோய் வாய்ப்படுற நேரத்தில் அதை எங்களுக்கு நன்மையானதாக பாய்த்துக் கொள்ளலாம். இஸ்லாமிய அடிப்படையை பொறுத்தவரை அந்த நோயை அல்லது ஒரு துன்பமோ அல்லது ஒரு இன்பமோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் நடக்கிறது. இது என்பது இஸ்லாமிய அடிப்படையில் ஒன்று. எந்த ஒரு காரியம் ஒரு மனிதனுக்கு நடப்பதாக இருந்தாலும் அல்லாஹ் அவனுக்கு விதித்ததைத்தான் ஏற்படுத்தி இருக்கின்றான் என்பது ஒரு அடிப்படை. அப்ப எல்லா மனிதர்களும் நோய்வாய்ப்படுறா இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு நாடி இருக்கிறான், இந்த நோய் எனக்கு வரணும்னு அல்லாஹ் ஏற்பாடு செய்திருப்பதனால் தான் இந்த நோய் வந்திருக்கின்றது என்ற ஒரு அடிப்படையை விளங்கிக்கணும். அதே நேரத்துல நோய்வாய்ப்பட்டுட்டுன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நோய்வாய்ப்படுற நேரத்துல முதலாவது நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க மருத்துவம் செய்யுங்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ் பார்த்துக்குவான்னு சொல்ற மார்க்கம் இல்லை, அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். இருந்தாலும் நீங்க என்ன செய்யணும், முதலாவது உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டால் முதலாவது வேலையாக நீங்க மருத்துவம் செய்யுங்கள் என்று ஒரு கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மருத்துவம் செய்யுங்கள். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா எல்லா நோய்க்கும் மருத்துவம் உண்டு, நீங்க மருத்துவம் செய்யுங்க, எந்த நோயாக இருந்தாலும் அதற்கு மருத்துவம் உண்டு என்ற விஷயம் சொல்றாங்க. சில நோய்களுக்கு வேண்டாம் மருத்துவம் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனா எல்லா நோய்க்குமே அல்ல எந்த நோய் அல்லாஹ் நோயை படைக்கிற நேரத்தில் அதுக்கான மருந்தையும் சேர்த்து தான் அனுப்புறான்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக எந்தெந்த வகையில மருத்துவம் இருக்கிறதோ, அது இங்கிலீஷ் மருந்தாக இருந்தாலும் சரி, ஹோமியோபதி போன்ற மருந்தாக இருந்தாலும் சரி, சைனீஸ் மருந்தாக இருந்தாலும், எந்த வகையான மருத்துவ டெக்னாலஜி இன்றைக்கு இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் இன்றைக்கு எங்களுக்கு வந்து பாவித்துக் கொள்வது இஸ்லாத்துல அனுமதி இருக்கு. மருத்துவ ரீதியாக என்னென்ன விஷயங்கள் உலகத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றதோ அத்தனையும் இஸ்லாத்துக்கு முரண் இல்லாத, ஹராம் கலக்கப்படாத, ஹராமான இஸ்லாம் தடை செய்யாத விஷயத்தில் வரக்கூடிய அத்தனை மருத்துவ வசதிகளையும் இஸ்லாம் பயன்படுத்திக் கொள்வது எங்களுக்கு அனுமதிக்கின்றது. அதே நேரத்துல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து பார்த்தோம்னால் இந்த மருத்துவத்தோடு சேர்த்து மருத்துவம் செய்யறதோட முஸ்லீம்களுக்கு என்று சொல்லி தனியாக அல்லாஹ் தஆலா பிரத்யேகமாக ஒரு சில நன்மைகளையும் வைத்திருக்கின்றார். என்னன்னு சொன்னால், மருத்துவம் செய்யறதோட சேர்த்து ஓதி பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறையும் இந்த மார்க்கத்தில் இருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஓதி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தில் இருக்கின்ற விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. இதை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்ற நேரத்துல இந்த திருமறை குர்ஆன் எடுத்து பத்தி சொல்ற நேரத்துல அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி காட்டுறான்னு சொன்னால், சூரா பனு இஸ்ராயல் 17வது அத்தியாயம் 82வது வசனத்தை அல்லாஹ் சொல்ற நேரத்துல, நம்பிக்கை கொண்டோருக்கு அருளாகவும் நோய் நிவாரணமாகவும் இருப்பதை இந்த குர்ஆனில் அருள் இறக்கி இருக்கின்றோம். இந்த குர்ஆன்ல நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளாக இருக்கிறது. இந்த குர்ஆனை பின்பற்றுபவர்களுக்கு இது ஒரு வாழ்க்கை வழிமுறையாக இருக்கின்றது. இதை பின்பற்றுபவர்கள் அருளை உடையவர்களாக ஆகின்றார்கள். அதே நேரத்துல இந்த குர்ஆனிலே நோய் தீர்க்கக்கூடிய ஒரு விடயமும் இருக்கின்றது. இந்த குர்ஆனிலே நோயை தீர்க்கக்கூடிய நிவாரணமும் இதிலே இருக்கின்றது என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த குர்ஆனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதுல நோய் தீர்க்கக்கூடிய சில விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய கலாமிலே இருக்கின்றது என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அந்த முழு குர்ஆனையும் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இதுல எந்த எந்த பகுதியை ஓதினால் நோய் நிவாரணம் அளிக்கும் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்து சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்று எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதுல எந்த விஷயத்தை ஓதினால் அது நோய் நிவாரணமாக அமையும் என்ற விஷயத்தை பார்க்கலாம். எப்படின்னு சொன்னால், முதலாவது அல்ஹம்து சூரா, அது நோய் நிவாரணம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ற விஷயத்தை சொல்றாங்க. எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அபூ சயீதுல் குத்ரி என்ற நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு கூட்டத்தோட ஒரு வேற ஊர் ஒன்றுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த ஊருக்கு போயிருக்கிற நேரத்துல அந்த ஊர் மக்கள் இவர்களுக்கு விருந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல சுச்சுவேஷனை பார்த்தோம்னா இன்றைக்கு மாதிரி ரெஸ்டாரண்ட் வசதிகளோ ஹோட்டல் வசதிகளோ இருக்காது. அப்ப எந்தெந்த ஊருக்கு மக்கள் போறாங்களோ அந்த ஊர் மக்கள் தான் அந்த வரக்கூடிய மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. இது ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி. யாரெல்லாம் ஒரு புது ஊருக்கு போறாங்களோ அந்த ஊருக்காரவங்க தான் அவங்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்காமல் இருப்பது என்பது ஒரு பெரிய குற்றம். அந்த காலத்துல பார்த்தோம்னா ஒரு புதுசா ஒரு மனிதன் ஒரு ஊருக்கு வந்தான்னு சொன்னா அவருக்கு அந்த ஊர் மக்கள் உணவு அளிக்கலன்னு சொன்னால் அது பெரிய ஒரு, அவர்கள் வேற எந்த முறையிலும் உணவு எடுத்துக்கொள்ள இயலாம போகும். அப்ப அது பெரிய குற்றமா இருக்கிறது. அப்ப அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கூட்டத்தோட போறாங்கன்னா அவங்க உணவு கொடுக்க மறுக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த எந்த கூட்டத்தார் இவங்களுக்கு உணவு கொடுக்க மறுத்தார்களோ அவர்களுடைய தலைவருக்கு அந்த நேரத்தை பார்த்து தேன் கொட்டி இருக்கிறது. அப்ப தேன் கடிச்சதுனால அந்த வருத்தத்துல இவர் என்ன செய்யறாரு, இந்த கூட்டத்துக்கு வந்து சேர்றாங்க. யாரு, இந்த சஹாபாக்கள் இருக்கின்ற கூட்டத்துல வந்து இதற்கான மருந்து ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா, இப்படி என்னுடைய தலைவரை தேன் கொட்டி விட்டது, இதற்கு மருத்துவம் ஏதாவது இருக்கிறதா அல்லது ஓதி பார்க்கக்கூடிய முறைகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறாங்க. அப்ப கேட்கிற நேரத்துல அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க எங்களோட மருந்து இருக்கிறது, ஆனால் எங்களுக்கு 30 ஆடுகள் தரணும், ஏன்னா நீங்க ஏற்கனவே எங்களுக்கு உணவு தராமல் மறுத்தீர்கள் என்ற விஷயத்தை சொல்லி அப்ப அவங்க அதுக்கு ஒத்துக்கொள்றாங்க. ஒத்துக்கொண்டதன் பின்னால இவங்க என்ன செய்யறாங்கன்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறாங்க. அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுற நேரத்துல அந்த தேன் கடிச்ச அந்த விஷம் உடனே இறங்கி விட்டது என்ற செய்தியை வந்து அந்த ஹதீஸ்ல பார்க்கலாம். அதே நேரத்துல இந்த செய்தியை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்து சொல்றாங்க. சொல்ற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த அல்ஹம்து சூராவுல நோய் நிவாரணம் அளிக்கக்கூடியது இருக்குதுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப கேட்கறதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை அங்கீகரிச்சு கொள்றாங்க. இந்த விஷயம் இது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று இந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க. ஆக அந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுனால சில நோய் நிவாரணங்கள் இருக்கிறது என்ற விஷயத்தை வந்து இதுல இருந்து விலகிக் கொள்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோய்வாய்ப்படுற நேரங்கள்ல குர்ஆனில் இருக்கக்கூடிய கடைசி 3 அத்தியாயங்கள், சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹ் சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், இந்த 3 சூறாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு நோய்வாய்ப்படுற நேரத்துல அவங்க அந்த 3 சூறாக்களை ஓதிக்கொள்வார்கள் என்ற செய்தியை வந்து எங்களுக்கு ஹதீஸ்ல பார்க்கலாம். அதே நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நோயினால மரணிக்கப்பட்டார்களோ அந்த மரணிக்கப்படுற நேரத்துல அவங்களுக்கு ஓதிக்கொள்ள இயலாம இருந்துச்சு. அவங்களுக்கு ஓதிக்கொள்ள இயலுமான நேரத்துல அவங்க ஓதிக்கொள்வார்கள். அவர்களால் ஓத முடியாத நிலையில இருக்கிற நேரத்துல நான் அதை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட கையில ஊதி அவர்களோட கையினால அவர்களோட உடம்பெல்லாம் நான் தேய்த்து விடுவேன் என்ற செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கொள்வாங்க.
ஓத முடியாத நேரத்தில் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய மனைவி அந்த சூறாக்களை ஓதி அவர்களுக்கு வந்து அவர்களுடைய மேனியெல்லாம் தடவி விடுவார்கள் என்ற செய்தியை சொல்லி காட்டுறாங்க. இப்ப இதுல இருந்து ரெண்டு விஷயங்களை விளங்கிக் கொள்ளலாம். என்னன்னு சொன்னால், ஓதுறதுக்கான, அதாவது இந்த சூறாக்களுக்கு நிவாரணம் தரக்கூடிய ஒரு பலனை, ஒரு சக்தியை அல்லாஹ் தர வைத்திருக்கின்றார். அதே நேரத்துல இந்த ஓதக்கூடிய விஷயத்தை ஒவ்வொருத்தரும் தனித்தனி அவங்க அவங்கள ஓதிக்கணும். ஓதுறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆட்களை நியமிச்சு கொள்றது இல்லை. ஊர் வழக்கங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா ஓதுறதுக்குன்னு ஒரு ஆட்களை நியமிச்சு வச்சிருப்பாங்க. அவர்களிடத்துல போய் ஓதி கொண்டு வரன்ற ஒரு வழக்கம் இருக்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னா ஓதுக்கு அவங்க அவங்க ஓதிக்கொள்ளணும். என்றைக்கு ஒருத்தருக்கு ஓத முடியாம இருக்கிறதோ அன்றைக்கு என்ன செய்யணும், அவங்கள இருக்கக்கூடியவர்கள் கூட பிறந்ததோ அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகளோ அவங்க ஓதி ஓத முடியாத கட்டத்துல தான் ஒருத்தர் வந்து மற்றவருக்கு ஓதி விடணும் என்ற விஷயத்தை பார்ப்போம். ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சுகவீனம் வந்துட்டுன்னு சொன்னால் அவர்களுக்கு ஓத முடியாது, ஓத தெரியாது என்பதனால அவர்களுக்காக ஓதி விடலாம். அதே நேரத்தில் பெரியவர்களாக இருந்தால் சின்ன சின்ன சூறாக்கள் தானே, தொழுகையில வரக்கூடிய அன்றாட நாங்கள் ஓதக்கூடிய சின்ன சூறாவில தான் இந்த மருத்துவத்தை வச்சு அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவோ சூரத்துல் நிசாவோ போன்ற பெரிய சூறாக்களை நோய் நிவாரணம் என்று சொல்லலை. அது சொல்லப்பட்ட சூறாக்கள் அல்ஹம்து சூரா, மற்றது வந்து குல் சூறாக்கள். இது அன்றாட எல்லாருக்கும் நாங்கள் வாய்ப்பாடத்தில் உள்ளது. அது அவங்க அவங்க நோய் வார நேரத்தில் அவர் அவர் ஓதிக்கொள்ளணும். இந்த விஷயத்தை விளைக்கணும். அதே போல இந்த வழிமுறைகள், இது ரெண்டு வழிமுறையை தான் இஸ்லாம் அனுமதிக்கும். அதே நேரத்தில் துவா கேட்கலாம். எங்களுக்கு நோய் வரக்கூடிய நேரத்துல எல்லா நேரத்துல எப்படி துவா கேட்போமோ அதே போல அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் என்னுடைய இந்த நோயை குணமாக்கி விடு என்று பல வகையான முறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்கள் கற்று தந்திருக்கிறார்கள். அந்த துவாக்களை கேட்கலாம். நாங்கள் அவங்க வந்து எங்களுக்கு என்னென்ன முறையில் அல்லாஹ்விடத்துல கேட்டு துவா கேட்டுக்கொள்ளணுமோ அந்த மாதிரி துவா கேட்கலாம். இந்த வழிமுறைகளைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது. நோய் ஒன்று வந்துவிட்டால் இந்தந்த வேலையை நீங்க செய்யுங்க, இந்தந்த வேலையை செய்யறதுனால உங்களுடைய நோய் குணமாகும் என்று சொல்றாங்க. அதே நேரத்துல இது தவிர வேற விஷயங்களை பார்த்தோம்னு சொன்னா சமுதாயத்துல இது தவிர வேற விதமான நோய் நிவாரணம் தேடக்கூடிய வழக்கங்களும் இருக்கிறது. அப்ப அதை நாங்க என்னென்னு தெரிந்து கொண்டால்தான் அதை விட்டு தவிர்த்து கொள்ளலாம். என்ன இருக்கிறது, ஒருத்தருக்கு நோய் வந்துட்டுன்னு சொன்னால் இசும் இசும் என்று சொல்லி ஒன்று எழுதி அதை கரைச்சி குடிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது சமுதாயத்துல. இப்படி ஒரு வழக்கம் இஸ்லாத்தில் இல்லை. அரபு எழுத்துக்களையோ அல்லது வேறு விஷயங்களையோ எழுதி அதை கரைச்சி குடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது.